ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணவரவு உண்டாகணும்னா ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்வதற்கு நமக்கு தேவையாக மிகவும் முக்கியமாக இருக்கிறது தான் பணம். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் யாராலுமே வாழ முடியாதுன்னு சொல்லலாம். அதனால் தான் அனைவருமே வந்து பணத்தை சம்பாதிப்பதற்காக பலவிதமான வழிகளில் வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பலருக்கும் அந்த முயற்சிகள் வெற்றி அடைந்து அதன் மூலம் பணவரவு உண்டாகும். ஆனால் ஒரு சிலருக்கு எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகளில் வந்து வெற்றி அடையாமல் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்பட்டால் பணவரவு இல்லாமல் வந்து வறுமையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றினால் வந்து பணவரவு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய குல தெய்வத்தை நினைத்தோ அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைத்தோ நாம் வந்து செய்யக்கூடிய வழிபாடுகளை வந்து மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடு தீப வழிபாடு தான். தீப வழிபாட்டை வந்து முழு மனதுடன் யார் ஒருவர் வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவர்கள் எந்த தெய்வத்தை வந்து நினைத்து செய்கிறாங்களோ அந்த தெய்வம் அந்த தீபத்தில் இருந்தே வந்து குடியேறி வந்து அருள் ஆசியும் வந்து புரியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி பணவரவை ஏற்படுத்துவதற்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு ஒரு எண்ணெய் தேவைப்படும். அந்த எண்ணெயை வந்து நாம தான் வந்து தயார் செய்யணும். இந்த எண்ணெயை வந்து தயார் செய்வதற்கு நமக்கு மூன்று விதமான எண்ணெய்கள் வந்து தேவை. அதாவது நல்லெண்ணெய், பசு நெய், தேங்காய் எண்ணெய். இவை மூன்றையும் வந்து சரிசமமான அளவு கலந்து கொண்டு வந்து ஒரு போட்டலில் வந்து போட்டுக்கொள்ளுங்கள். 1 லிட்டர் அளவிற்கு இந்த எண்ணெயை வந்து தயார் செய்து வைத்தீர்கள் என்று சொன்னால் 30 கிராம் அளவிற்கு பச்சை கைப்புறத்தை வாங்கி நன்றாக நுணுக்கி பொடி செய்து அந்த எண்ணெயில் வந்து கலந்து வைத்து விடுங்கள். என்றைக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ அதற்கு முதல் நாள் வந்து இந்த எண்ணெயை வந்து தயார் செய்து வைக்கணும். அதாவது இந்த எண்ணெயை வந்து தயார் செய்து வைத்து வந்து 24 மணி நேரம் கழித்ததுக்கு வந்து பிறகுதான் நீங்கள் தீபம் ஏற்றணும். அப்பொழுதுதான் வந்து பச்சை கைப்புறம் முழுமையாக அந்த எண்ணெயில் வந்து கரைந்திருக்கும். இந்த தீபத்தை வந்து ஏற்றக்கூடிய நாள் வந்து எந்த நாளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நாள் வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து சந்திராட்சமம் வந்து இல்லாத நாளாகவும் வந்து கரை நாள் இல்லாத நாளாகவும் இருந்தால் போதும். இந்த தீபத்தை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். அல்லது வந்து மாலை 5:30 மணியில இருந்து 6:30 மணிக்குள்ள வந்து நீங்கள் ஏற்றலாம். வீட்டு பூஜை அறையில வந்து ஒரு தாம்பூல தட்டை வந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மேல் வந்து 2 அரச இலைகளை வையுங்கள். இந்த அரச இலைகளை வந்து பறித்து வந்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல வந்து சுத்தம் செய்து ஈரமில்லாமல் துடைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து அந்த அரச இலையில வந்து நுனியில சந்தனமும் குங்குமமும் வைத்து அதை வந்து தாம்பூல தட்டின் மீது வைத்து கொள்ளுங்கள். அந்த இலைக்கு மேல் வந்து 2 அகல் விளக்குகளை வைத்து நாம தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து ஊற்றி அதில் வந்து பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது வந்து குல தெய்வத்தை வந்து மனதார நினைத்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வந்து பணவரவு அதிகரிக்கணும் என்ற ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் முன்வைத்து கொண்டு தொடர்ச்சியாக வந்து 48 நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து தெய்வ ஆகர்ஷணம் வந்து உண்டாகி பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. எதிர்பாராத பணவரவு வந்து உண்டாகும், வறுமை வந்து முற்றிலும் நீங்கும். எப்பொழுதுமே ஏற்றக்கூடிய தீபத்தை தவிர்த்து கூடுதலாக இந்த 2 தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி தெய்வ சக்தி அதிகரித்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகும், வறுமையை வந்து முற்றிலும் நீக்கம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.